விஜய் கட்சி ஆரம்பித்ததில் இருந்து ரசிகர்கள் கொண்டாடி வந்தாலும் அடுத்தடுத்த பிரச்சனை வைக்க ஆரம்பித்தது. விஜய் காதுக்கு சென்றதும் ஆரம்பமே இப்படியா என்ற நிலைக்கு விஜய் சென்று பொதுச் செயலாளரை கூப்பிட்டு கண்டித்து மொத்தத்துக்கும் தீர்வு வைக்க சொல்லியதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடிகராக இருந்து அரசியல் தலைவராக அவதாரம் எடுத்துள்ளார் விஜய். அவரை பின்பற்றிய ரசிகர்களும் தொண்டர்களாக அவதாரம் எடுத்துள்ளனர். விஜய் இன்னும் முழு அரசியல்வாதியாக உருவாகவில்லை என்ற குற்றச்சாட்டு ஓய்ந்த பாடில்லை. முதலில் செய்தியாளர்களை சந்திக்கட்டும், பிறகு பார்ப்போம் என அரசியல் விமர்சகர்களால் கூறப்படும் நிலையில் சமீபத்திய நிகழ்வுகள் எல்லாம் விஜய்க்கு மேலும் மேலும் விமர்சனம் எழுந்த வண்ணமே உள்ளன. விஜய் பொதுமக்களை சந்திக்காமல் எதுவாக இருந்தாலும் பனையூர் அலுவலகத்தின் உள்ளே கட்சியை நடத்தி வருகிறார் என்ற விமர்சனத்திற்கு மத்தியில் அடுத்த பிரச்சனை எழுந்திருக்கிறது. நடிகர் விஜயின் தவெக கட்சி தொடங்கியது எதிர்க்கட்சிகளுக்கு தலைவலியாக இருந்தாலும் கட்சி நிர்வாகிகள் போர்க்கொடி தூக்கி இருப்பது விஜய்க்கு தான் சிக்கல் மேல் சிக்கல் எழுந்து வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் தென் மாவட்டத்தில் தான் பெரும் தலைவலியை கொடுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. விஜய் கட்சி தொடங்கி 6 மாதம் ஆனாலும் இன்னும் மாவட்ட வாரியாக நிர்வாகிகள் நியமிப்பதில் குழப்பம் முடிந்த பாடில்லையா. தமிழகம் முழுவதும் நிர்வாகிகள் நியமனம் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதுவரை மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் கூட அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. ஆனால் மாநில தலைமை நிர்வாகிகள் சிலரின் பெயர் மட்டுமே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கட்சி மாநாடு, மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் என்று நடந்திருந்தாலும் அதிகாரப்பூர்வ மாவட்ட நிர்வாகிகள் அறிவிப்புக்கான நிலையில் உள்ளூரில் சிலரின் கைகள் எழுந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனாலேயே விஜய் கட்சி தொண்டர்கள் இரு கோஷ்டிகளாக பிரிந்து பிரச்சனை செய்து வருகிறார்களா. குறிப்பாக திண்டுக்கல், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் நிர்வாகிகள் மோதல் போக்கை கையாண்டு வருவது கட்சிக்கு தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் தற்போது அக்கட்சியில் மாவட்ட தலைவராக மலர்விழி என்பவர் இருக்கும் நிலையில் கட்சியைச் சேர்ந்த ராஜா என்பவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அவரை கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து நீக்குவதாக மலர்விழி அறிவித்தார். மேலும் அவருடன் இணைந்து செயல்பட்டதாக குணசேகரன், முருகேசன் மீதும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த நிலையில் மாவட்ட சீரமைப்பு குழு மற்றும் ஒழுங்கு நடவடிக்கை குழு என்ற பெயரில் ராஜா ஆதரவாளர்கள் மாவட்ட தலைவர் பதவியிலிருந்து மலர்விழியை விடுவிப்பதாகவும் கட்சி தலைமை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் வரை ராமநாதபுரம் முருகேசன் மாவட்ட தலைவராகவும் ராஜா மாவட்ட இணைத் தலைவராகவும் இருப்பார் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ராமநாதபுரம் மாவட்டம் மட்டுமில்லை, ஒவ்வொரு மாவட்டத்திலும் இதே நிலைமைதான். அதெல்லாம் வெளியே வருவதில்லை என கூறப்படுகிறது. இந்த தகவல் விஜய்க்கு செல்ல புஸ்ஸி ஆனந்தை கூப்பிட்டு விஜய் கண்டித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதுபோல பிரச்சனை அடுத்த முறை வேறு எங்கும் வரக்கூடாது என கண்டிஷன் போட்டுள்ளாரா. இந்த செய்தி பொதுவெளிக்கு வர திமுக போன்ற எதிர்க்கட்சிகளுக்கு இது அல்வா போல பரப்பி வருகின்றனர். இன்னும் கட்சி ஆரம்பித்து ஒரு வருடம் கூட ஆகல, அதுக்குள்ள நிர்வாகிகள் பிரச்சனை, இவர்தான் மக்களின் பிரச்சனையை சமாளிக்க போகிறாரா என்று விமர்சனத்தை பரப்பி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.